காந்தி கணக்குன்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எதனால் அந்த வார்த்தை வந்ததுன்னு தெரியுமா? கொடுத்தா திருப்பி வராது, அது ஏன் காந்தி கணக்குன்னு பேர்? வஉசி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவருடைய கப்பலெல்லாம் கப்பல் கம்பெனியெல்லாம் லாஸ் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி பிடுங்கிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணும்போது மிகப்பெரிய கலவரம் சார். அந்த கலவரத்தை தான் ஆஷ் வந்து ரெண்டு பேரை சுட்டு கொன்னுறாரு. அதனால தான் ஆஷை வந்து வாஞ்சி கொள்கிறார். வஉசி அரெஸ்ட் பண்ணும்போது ஊர் ஊர் உலகமே திரண்டு வந்தது. அந்த மாவட்டமே வந்து ஊரடங்கு பிறப்பிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு. ஒன்று. ரெண்டாவது, இவர் செக்கிழுத்து சிறையில் கஷ்டப்பட்டு வெளில வந்து எல்லாமே லாஸ் ஆகி மண்ணெண்ணெய் கடை வச்சிருந்தார். அப்போ என்ன பண்ணுறாங்க, சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற தமிழர்கள், இந்தியா முழுசும் இருக்கிற பல்வேறு இடங்களில் இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே ஐயோ வஉசி மகான் இந்த மாதிரி கஷ்டப்படுறாரு, அவருக்கு உதவி செய்யணும்னு சொல்லி பணம் திரட்டி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வரும்போது காந்தி கையில் அந்த பணத்தை கொடுக்குறாங்க. காந்தி எத்துன்னு வந்தார், அதை வஉசி கையில் கொடுக்கல. வஉசி மூணு தடவை அதுக்கு வந்து நினைவூட்டல் கொடுத்ததா சொல்லுவாங்க. அந்த பணம் வரல. அதுதான் காந்தி கணக்கு.